பிரம்மத்துக்கு நம்ம உதாரணம் சொல்லும்போது பிரகாசம், ஆகாசம் இது ரெண்டையும் உதாரணமாக சொல்கிறோம். இப்போ உதாரணம் சொல்லும் பொழுதே ஏதாவது ஒற்றுமைகள் இருக்கணும். அப்போ ஒற்றுமைகள் இருக்குங்கிறதுனால நம்ம பிரகாசத்தையும் ஆகாசத்தையும் பிரம்மம்னு சொல்லிட முடியாது. அப்போ ஏதாவது டிஃப்ரென்ஸும் இருக்கணும். இப்போ similarities and differences between the Akasha, Prakasha and பிரம்மம்.
பிரம்மத்துக்கு சொல்லப்போனால் ஈடு இணையே இல்லை, ஒப்புமையே கிடையாது. அதுக்கு சமமாக இன்னொன்று எதுவுமே இல்லை, ரெண்டற்ற ஒன்று. அல்ல சஜாதிய விஜாதிய சுகத பேத ரகிதம். அப்புறம் அதுக்கு எதுக்கு அதுக்கு ஒரு ஈக்குவல் சொல்ல முடியாது. ராம ராவணையோர் யுத்த ராவண ராம ராவணையோர் யுத்த இவ அப்படின்னு வால்மீகி எழுதுகிறார். ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தம் எப்படிப்பட்டது என்றால் ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தம் போன்றது என்றார். அது எப்படி நம்ம அதுக்கு ஓமை சொல்வது? தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றுறது. தனக்கு ஓமையே இல்லாதவன். ஆனால் இந்த பரிதாபமான புத்திக்கு ஒரு ஓமை சொல்லணும்னா அதை பற்ற முடியாது, கிராஸ் பண்ண முடியாது. அப்போ இந்திரிய கிராகியம் அப்படின்னா இந்திரியத்தின் மூலம் பற்றக்கூடிய ஒரு உதாரணத்தை சொல்லுங்களேன் அப்படின்னா, however much it is poor, எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ஒரு மோசமான உதாரணம் அப்படின்னு சொல்லியாவது காட்டலாம்ல. அதுக்காக ஆகாஷக அப்படின்னு சொல்கிறோம். காஷ அப்படின்னாலே ஜுவாலிதம், ஒளி அப்படின்னு அர்த்தம். அது புற ஒளியாக நம்ம எடுத்துக்கலாம். டியூப் லைட்டு, ஒரு பிரகாசமான ஹாலஜன் லேம்ப் அப்படியும் எடுத்துக்கலாம். பிரகாசங்கிறது அப்படி தான் எடுத்துக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இங்கே உள்ளக்குள்ளே ஒரு ஒளி இருக்குது எல்லார்கிட்டே. அது உள்ளொளி. அது கும்மிருட்லேயும் அது ஒளிச்சமாக தான் இருக்குது. எல்லா பொருளும் அதால் அறியப்படுது. ஆனால் எந்த பொருளும் அதை அறிவதில்லை. ஆனால் அது தன்னை அறிய தேவையில்லாமல் அறிந்து கொண்டிருக்கிறது. Everything is evident to the self, but the self is self evident. தன்னை தான் அறியும் ஒரே வஸ்து, தன்னை தான் அறியும் ஒரே வஸ்து அது பிரம்மந்தான். அதுக்கு ஈடாக இன்னொன்று சொல்லணும்னா அப்படி ஒன்று இருக்க முடியாதே.
சர்வம் அனுபாதி துவமேவ பாதி, நீ தானே பார்க்கிறவன், மற்ற எல்லாம் பார்க்க அனுபாதி இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஓரளவுக்கு நிகர்மை இருக்கக்கூடிய ஒரு உதாரணம், எங்கும் இருக்கக்கூடியதுன்ற ஒரு லட்சணம் ஆகாசத்துக்கு இருக்குது. அசையாததுங்கிற ஒரு லட்சணம் அதுக்கு இருக்குது. அசங்கம்ங்கிற ஒரு லட்சணம் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற பூதங்கள், நான்கு பூதங்கள் வாயு முதலானதால் அது மலினப்படாததாகவும் இருக்குது. காற்று ஆகாயத்தை உலர்த்துவதில்லை, நீரும் அதை நனைப்பதில்லை. அந்த விதத்தில் பிரம்ம ஆத்மா மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு தன்மையில் ஆகாசம் பிரம்மத்திலேருந்து வேறுபடுது. ஏன்னா இதுக்கு வந்து தோற்றம் மறைவு உண்டு, அது தோற்றம் மறைவு இல்லை. இன்னொன்று, பிரம்மம் செல்ஃப் எஃபல்ஜென்ஸ், தன்னறிவுடையது. ஆகாயம் தன்னறிவற்றது, அறியப்படுவது, அது திருஷ்யம், அது திருக்கு. இந்த வேற்றுமைகளை விட்டுட்டு மற்ற ஒற்றுமைகளை வச்சு நம்ம ஓரளவுக்கு அதை ஓ இப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆத்மா தான் பிரம்மம் என்றால் தனக்கு நிகர் இந்த ஆகாயந்தான், ஆகாயம்தான். ஒரே ஒரு வித்தியாசம், நான் எங்கும் இருப்பவன், ஆகாயம் எங்கும் இருப்பது. அப்போ எங்கும் இருக்க ரெண்டு பொருள் இருக்க முடியாது. ஒன்று என்னால் அறியப்படுவதாக இருக்கணும், அறிவதாக இருக்கணும். அப்போது அறிவதும் அறியப்படுவதும் ஒன்றே அப்படின்ற ஒரு ஞானத்துக்காக தான் இந்த ஆகாசத்தை நம்ம வந்து பிரம்மத்துக்கு ஈடாக சொல்கிறோம். இதெல்லாம் ஒரு படிக்கட்டு மாதிரி. அந்த படிக்கட்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்டத்தட்ட அதை நான் தெரிஞ்சிட்ட பிறகு உபமானத்து மூலம் அந்த உபமேயம் நமக்கு கிராஸ்ப் ஆகிடுது இல்லையா? அதுக்கப்புறம் அந்த உபமானத்தை நம்ம விட்டுறோம். ஓரளவுக்கு அந்த உபமானம் உங்களுக்கு அந்த ஒரு படிக்கட்டாக இருந்து உங்ககிட்ட நெருங்குது. அப்புறம் அதை நம்ம ஏணி மாதிரி இருந்து தள்ளி விட்டுறோம். அதுக்காக தான் அப்படி சொல்கிறோம். ரெண்டுமே காஷ என்ற பிரகாஷ ஆகாஷ. இந்த ஆ பிர என்றதெல்லாமே ஒரு முன்னொட்டு, ஒரு குவாலிஃபையிங், அது ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுக்குது. காஷபத் அப்படின்னா ஒளி உடையதுன்னு அர்த்தம். பிரகாஷன்னா அதுக்கு மேலே ஒரு ஒளி தரக்கூடிய இன்னொன்று இல்லை. அல்டிமேட் அப்படின்றது பிர. ஆகாஷங்கிற இன் ஆல் அரவுண்ட், எல்லா விதத்திலும் அது ஒளி தரக்கூடியது அப்படின்ற அர்த்தத்தில் எடுத்துக்கிறோம். ரெண்டுமே ஒன்றை தான் சொல்லுது. ஒன்று புரிஞ்சுக்கணும், அது சைதன்யம் அப்படின்னு. சைதன்யத்துக்கு வடிவம் இல்லை, அளவில்லை, அது தன்னை அறிவது. அதுக்கு ஒரே அளவுக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒப்புமை தரக்கூடியது ஆகாசம், அளவற்றது என்ற விஷயத்திலும், அது அசங்கம் என்ற விஷயத்திலும், நிர்குணம்ங்கிறதுல பல குணங்கள் இல்லை, அது ஒரே ஒரு குணம் மட்டும்தான் இருக்குது. இந்த சப்தங்கிற ஒரே ஒரு குணம் மட்டும் இருக்குது. அந்த குணத்தையும் எடுத்துட்டோம்னா அது பிரம்மந்தான். அப்போ பிரம்மம் தான் ஆகாசமாக இருக்குது ஒரே ஒரு குணத்தினால. அவர் சும்மா இருந்தார், சிவமேன் ஓம்னு சப்தம் போட்டார், ஆகாயம் வந்துடுச்சு. இந்த சப்தம் தான் ஆகாயம், சூக்ஷ்ம ஆகாயம். சூக்ஷ்மத்தில் ஆகாயம் உண்டாக்குனா தான் ஓம் உண்டாகும். நீங்கள் முதல்ல ஒரு ஸ்பேஸ் உண்டாகணும், மௌனங்கிற ஒரு ஸ்பேஸ். அந்த மௌனங்கிற ஒரு இடைவெளியில் தான் ஓம்ங்கிற சப்தமே எழும். இப்போ உங்களை நீங்கள் முதல்ல சிருஷ்டி பண்ணுறது சப்தம்தான். தூங்கி எழுந்த உடனே முதல்ல சிருஷ்டி நான் அப்படிங்கிற சப்தம், இருக்கிறேன் என்ற ஒரு சப்தம். பிரம்மம் அப்படி தான் இருக்குது. அந்த ஒரே ஒரு சப்தம், அந்த குணம் தான் ஆகாசம். அது பஞ்சீகரணம் ஆகும்போது ஸ்தூல ஆகாசம் ஆயிடுது. அபஞ்சீகரணமாக இருக்கும்போது சாட்சாத் அதனுடைய ஓங்கார தத்துவமாக சப்தரூபமாக நாதம்னு பேர். இப்போ அவர் நாதத்தை உண்டு பண்ணுறாரு. சொல்லுவாங்களே, நாத பிந்து கலா அதீனம. பிந்துங்கிறது வந்து அவ்வியக்தமாக இருக்கிறது, வியக்தமாகனா நாதமாகுது. மறுபடியும் கண்டென்ஸ் ஆகி ஒரு விதை ரூபமாக, பிந்துனா விதை, விதை ரூபமாக இந்த ஒட்டுமொத்த ஜகத்தும் இருக்கிறது. அது நாதமாக இருக்கும்பொழுது ஓங்கார தத்துவம் வருது. ஓமில் வந்து ஆ உ இம்மும் மற்ற எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு அக்ஷரங்களும் வந்துடுது. ஐம்பத்தி ரெண்டு அக்ஷரங்களும் வந்த பிறகு ஒன்று ஒன்றும் கூடி பதங்களாக மாறுது. பதங்களெல்லாம் ஒன்றாக சூடி வாக்கியங்கள் ஆகுது. வாக்கியங்களெல்லாம் சேர்ந்து பிரபஞ்சமாயிடுது. அப்படி சப்த பிரபஞ்சம். அது பஞ்சீகரணம் பண்ணும்போது பொருட்பிரபஞ்சம் உண்டாகுது. இப்போ பிரம்மமும் ஆகாயமும் ஒன்று தான், ஒரே ஒரு குணத்தினால. அந்த குணம் போயிடுச்சுன்னு சொன்னால் அது பிரம்மந்தான். இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த சப்தங்கிற நாமரூபங்களை, நாமரூபம்லாம் சப்தம் தானே, நாமரூபங்கள்லாம் ஓங்காரத்தில் ஒடுக்கி ஓங்காரத்தை மௌனத்தில் ஒடுக்கிட்டோம்னா நீங்களும் ஆகாயம்தான், பிரம்மந்தான். அந்த ஓ ஓம்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் ஆகாயமாக இருக்கிறீங்க. மௌனத்தை போகும்போது பிரம்மமாயிடுறீங்க. இப்படி ஆகாயமாகவும் பிரம்மமாகவும் நம்ம சகுண நிர்குணமாக மாறுவதற்கு இந்த ஓங்கார தியானம் நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓங்கார தியானம் பண்ணுங்கள். மௌனமாக இருக்கும்போது பிரம்மம் என்றும், ஓங்காரமாக இருக்கும்பொழுது சிருஷ்டி என்றும், ஆகாயம் முதலான பஞ்சபூதங்கள் அதிலிருந்து வருதுன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த எண்ணத்தோடு இந்த சப்தம் எல்லாமே நாமரூபங்கள், நாமரூபங்கள் எல்லாம் வாச்சாரம்பணம்.
எல்லாம் சொல் வழக்கு, எல்லாம் சொல் பேச்சு தான், அப்படி ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படின்னு பார்த்து வாச்சாரம்பணம். மண் தான் இருக்குது, ஆனால் புத்திங்கிறதெல்லாம் அந்த பானைங்கிறதெல்லாம் வாச்சாரம்பணம். அந்த மண்ணுக்கு அவங்க என்னமோ பேர் சொல்லிட்டு போகிறாங்க. அவர் என்ன சொன்னாருங்க? பானை என்னாருங்க? தப்பு, சால். அவர் என்ன சொல்கிறாரு? பானை சால். No no it is pot அப்படிங்கிறார். அங்கே இருக்கிறது மண்ணு தான், மீதி எல்லா நாம ரூபங்கள்லாம் வாச்சாரம்பணம். நீங்கள் மௌனமாக இருந்தால் அது மண்ணு தாங்க. பேச ஆரம்பித்தா அது ஆள் ஆள் ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. அதே மாதிரி நானும் சும்மா இருந்தேன்னா சிவம், பேச ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கே யாருன்னு தெரியும். சரிங்க, அடுத்த கேள்வி கேளுங்க. அங்கே கோகுலகிருஷ்ணன் கண்ணன்
எனக்கு இந்த ஓம்கார தீட்சை ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுத்தாங்க.
வரும்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எனக்கு ஒரு ஓம்கார தீட்சை கொடுத்தாங்க டாட்டாபாத்தில்.
தீட்சை.
ஆ தீட்சை. அது அந்த தீட்சை எடுத்தோன்னே என்னாச்சுன்னா எனக்கு அந்த லைட்னிங் ஸ்பீடு மாதிரி போகிற மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சு. கண்ணை மூடி தான் கொடுத்தாங்க. இது பண்ணும்போது அது அது உணர்வு என்னென்னு என்னால் அன்றைக்கி உணர முடியல. அந்த டா அவர்கிட்ட கேட்கவும் முடியல. ஏன்னா எனக்கு அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் தொடர்ச்சியாக தலைவலி வந்துருச்சு. அப்புறம் நான் அந்த இதையே விட்டுட்டேன். அது என்ன கொஞ்சம் லக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அந்த சாந்தி ஆச்சா இல்லையான்னு எனக்கு தெரியலிங்க.
தலைவலி விட்டுட்டீங்கல்ல, இப்போ அதோடு போகுது. ஓங்கார தியானம் செயல் இல்லை, தன்னை உணர்றது. இப்போ நம்ம பேசுனதே என்ன? ஓம்னு சொல்லும் பொழுது நான் ஆகாயமாயிட்டேன், ஒரு குணத்தை அடைந்தேன், அது நாமரூபம்னு சொன்னோம். மௌனமாக இருக்கிறது தான் ஆத்மா. இதை அறிவதற்கு தான் அந்த ஓங்கார தியானமே தவிர அது விண்ணல் மாதிரி பறக்கிறதுக்கோ தலைவலி வர்றதுக்கோ அல்ல இல்லை. அது தவறான உபதேசம், தவறான பயிற்சி. ஒரு பொருளை எதுக்கு கொடுக்குறாங்களோ அந்த பொருளை தான் அதை பயன்படுத்துகிறோம், தப்பாக பயன்படுத்தக்கூடாது. பையனுக்கு மூணு சக்கரை சைக்கிள் வாங்கி கொடுத்தோம்னா அவன் உள்ள உட்காந்து நல்ல பையனாக பெல் அடிச்சுட்டு மிதிச்சு போனான்னா உண்டு. நம்ம போய் பார்க்குறான், அவன் தலைக்கீழ திருப்பி போட்டு சக்கரத்தை சுற்றிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி உபாசனன்ற முறையில் சில ஞானத்துக்காக கொடுக்கப்பட்ட இந்த வித்யாத்தை வித்யாவை தப்பு தப்பாக அவங்க எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கும்போது அதை செய்த மேனுஃபேக்சர் பொது எவ்வளோ கஷ்டமாக இருக்கா, என்னடா எப்படி இருக்காதுன்னு. யாரோ நல்ல வழி, இது அந்த பரம்பரைன்னு பேர். தனக்கும் தெரியாமல் மற்றவனையும் தெரியாதவனாக்கி இந்த ஒரு பரம்பரை தொடருது. நல்ல காலம் நீங்கள் யாருக்கும் சொல்லித்தரல, இந்த தீட்சையெல்லாம் கொடுக்கல, வேண்டாங்க.
இந்த ஓங்கார தியானத்தினுடைய இப்போ இதுதான் பேசணும். அப்படி நீங்கள் செய்திருந்தீங்கன்னா அது வந்து கரெக்ட். நான் இப்போ சொல்லிக் கொடுத்த ஓங்கார தியானத்தினுடைய பலனும் முறையும் சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா, அதன்படி செய்தால் அது பேர் ஜப தியானம், அது ஓங்கார தியானம்னு பேர். அப்படி தான் உபநிஷத்தில் சொல்லியிருக்குது, மாண்டூக்கியத்தில் சொல்லப்பட்டது. ஓம் இத்தியதி சர்வம் அப்படின்னு தான் சொல்லுது. ஆரம்பத்திலேயே முதல்ல தான் சொல்லுது. இங்கே இருப்பதெல்லாம் ஓங்காரம் தாங்குது. அது பன்னெண்டே மந்திரம் இருக்கக்கூடியது. ஓங்காரத்தை வச்சு என்னென்னவோ சரீரத்திரயம், அவஸ்தாத்திரயம், ஜகத்ரயம் எல்லாத்தையும் அது சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை சிந்திக்கிறதுக்கு ஓம் ஒரு விந்து. அந்த அந்த அதை வச்சுக்கொண்டு நம்ம சிந்திக்கணும். இப்போ ஓங்காரத்தை கொடுத்துட்டோம்னா உலகத்தையே கையில் கொடுத்த மாதிரி தான். நீங்கள் எதை ஒன்றா சிந்திக்கலாம் ஓங்காரத்தை வச்சு. தியானத்திற்கு நல்ல ஒரு துவக்கம் ஓங்காரம், அதுக்கு ஒரு அது பண்ணலாம். இன்னொன்று, ஆத்மாவை உணர்வதற்கு ஓங்கார தியானம் தேவைப்படுது. உங்களை உணர்வதற்கு. நீங்கள் தப்பு தப்பாக நம்மளை உணர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நான் வறியவன், சிறியவன், தொலைந்தவன், ஒதுக்கப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் தன்னை பற்றிய சிந்தனைகள். தன்னை பற்றி சரியான ஒரு அனுபூதி வரணும் இல்லையா, அபரோட்ச அனுபூதி, என்னை நானே தரிசிக்கின்ற அந்த சாட்சாத்காரம், ஆத்ம சாட்சாத்காரம், அது ஓங்காரத்தில் கிடைக்கும். ஓங்கார தியானத்தை ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு பயன்படுத்தணுங்க, வேறு எதுக்கும் கிடையாது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதுங்களா? அப்புறம் எந்த பொருளை வாங்கினாலும் எதுக்கு வாங்குகிறோம், எவ்வளோ விலை கொடுத்துருக்குறோம், இது என்ன பயன்படும்னு தெரிஞ்சு தானே வாங்குறீங்க.
கிளாஸில் போனவங்களுக்குலாம் அது
எந்த இருங்க, எந்த பொருள் வாங்கினாலும் எதுக்கு வாங்குகிறோம், எவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம், அப்புறம் அதனுடைய பயன் எவ்வளோ எல்லாம் தெரிஞ்சு தான் வாங்குகிறோம். அதே மாதிரி உபதேசத்தையும் தீட்சையும் வாங்கினா நல்லா விலை கொடுத்து விசாரித்து வாங்குங்க. ஏ குருவே, இதனால் உனக்கு என்ன கிடைச்சிதுன்னு சொல்லி கேளுங்க. எனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தீங்க இல்லையா, நீங்கள் என்ன அதை கண்டீங்க? கேட்காமலே நம்ம போய் கேட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். அப்புறம் வீட்டில் திட்டு வாங்குறோம். இவர் வெளியே விட்டாலே அப்படி தான் போய் கடை தெருவில் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவார். அந்த மாதிரி போகக்கூடாது. அதெல்லாம் கடந்த காலமாக போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில்.
ஆமாங்க, பெங்களூர்லேருந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம்,
டாட்டா பார்க்கில்.
விட்டுடுங்க. அவங்களாம் தீர்க்க ஆயுஷ்மான் பவ ஆச்சாரியர்கிட்ட விடுங்க.